ஒருவரை ஏன் பிடிக்கும், எதற்கு பிடிக்கிறது என்று காரணமே சொல்ல முடியாது என்று சொல்வார்கள். இந்த லிஸ்டில் நடிகர் விஜயும் இடம்பெற்றிருக்கிறார். ஆரம்பத்தில் தட்டு தடுமாறி வந்த விஜய் போக போக மாஸ் படத்திலும் ஆக்ஷன் படங்களிலும் பின்னி பெடல் எடுத்து விட்டார். அத்துடன் காமெடியும் பண்ணி ரகளை செய்து பார்ப்பவர்களை கவர்ந்து விட்டார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா nenaithen vandhai. கே செல்வபாரதி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு nenaithen vandhai திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், ரம்பா, தேவயானி, மணிவண்ணன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் விஜய் கனவில் வரும் ரம்பாவை தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று அலப்பறை செய்வார். அதே மாதிரி தேவயானியை கல்யாணம் பண்ணும் சூழ்நிலை வரும்பொழுது அவரை கேள்வி கேட்டு மடக்க வேண்டும் என்று செய்யும் அக்கப்போருக்கு அளவே இருக்காது.
நல்லா ஓடிட்டு இருந்த பஸ்ஸை நான் தான் ரிப்பேர் பண்ணேன்னு வதந்தியை கிளப்பிவிட்டது யாருங்க உங்க வீட்டுல?
அடுத்தது minsara kanna. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு minsara kanna திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், குஷ்பு, ரம்பா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தின் கதையானது குஷ்புவின் வீட்டிற்குள் நுழைந்து எப்படியாவது அவருடைய மனதை மாற்றி தங்கையுடன் திருமணத்தை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று குடும்பத்துடன் வந்து செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் குசும்புத்தனமாகத்தான் இருக்கும்.
ஆமா யோ அண்ணையா ஐயோ ஏன் அடிச்சா?
நீ விழுந்து சாவறதுக்கு எங்க கார் தான் கிடைச்சதா?
அடுத்தது பத்ரி. அருண் பிரசாத் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பத்ரி திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், மோனல், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தின் கதை விஜய் எப்படியாவது மாடலாக இருக்கும் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவதால் அதற்கேற்ற மாதிரி பல பொய்களை சொல்லுவார். அதன் பிறகு அந்த விஷயங்கள் தெரிந்ததும் மாட்டிக்கொள்வார். கடைசியில் தான் விரும்பும் பெண்ணை விட தன்னை விரும்பும் பெண்ணுடன் இணைந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் என்று முடிவெடுத்து விடுவார்.
யாருங்க நீங்க சின்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்க? இந்த விஷயம் மட்டும் எங்க பெரிய ஐயாவுக்கு தெரிஞ்சது நேரா வந்து காம்பவுண்ட்ல கொத்திருப்பாரு.
அடுத்தது vaseegara. கே செல்வபாரதி இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு vaseegara திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், ஸ்னேகா, vadivelu, நாசர் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் விஜய் கெரியர்ல ஒரு காமெடி படம் என்றே நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு முழுக்க முழுக்க நகைச்சுவையும் வித்தியாசமான நடிப்பையும் வெளிப்படுத்தி இருப்பார். அதுவும் வடிவேலுடன் சேர்ந்து கொண்டு இவர் அடிக்கும் லூட்டிக்கு அளவே கிடையாது. அந்த வகையில இவருடைய காமெடிக்கு முன் vadivelu ஒன்னும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கைத்தட்டலை பெற்றிருக்கிறார்.
அண்ணா இங்கிட்டு.
அடுத்தது friends. சித்திக் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு friends திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், சூர்யா, ரமேஷ் கண்ணா, தேவயானி, விஜயலட்சுமி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் காதல், ரொமான்ஸ், நட்பு மற்றும் நகைச்சுவை என அனைத்துமே வைத்து ஒரு கமர்ஷியல் படமாக ஹிட் அடித்திருக்கிறது. போதாக்குறைக்கு வடிவேலுடன் சேர்ந்து விஜய் படம் முழுவதும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் அளவிற்கு நகைச்சுவை கொடுத்திருப்பார். அடுத்தது sachin. இயக்குனர் ஜான் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு sachin திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜய், ஜெனிலியா, vadivelu, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் விஜய் ஒரு கல்லூரி இளைஞனாக அட்ராசிட்டி பண்ணும் அளவிற்கு குதூகலமான நடிப்பை கொடுத்திருப்பார். முக்கியமாக இதில் ஹீரோயினை சீண்டும் அளவிற்கு குசும்புகளை பண்ணி ரசிக்க வைத்திருப்பார்.
சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்க அழகா இல்லைன்னு சொன்னது அந்த மனிஷா கொய்ராலா எல்லாம் நானே.
இது போன்ற நிறைய படங்கள் vijay கெரியர்ல மறக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கில்லி படத்தை இன்னும் ரசித்து பார்க்கலாம். அந்த அளவிற்கு காமெடி மற்றும் ஆக்ஷன் கலந்த நடிப்பை கொடுத்திருப்பார். அதனால் தான் பெண்கள் முதல் குழந்தைகள் வரை இவரை பிடித்து விட்டது. போதா குறைக்கு இவரோடு இருக்கும் டான்ஸ் ஸ்டைல் இதெல்லாம் தான் அனைவரையும் கவர்ந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.